அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஆன்மீகம், யோகம், தியானம், ஞானம், மெய்ஞானம், பரம்பொருள், இறை பொருள், இதையெல்லாம் தெல்லம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து பார்த்து வாருங்கள். ஆன்மீகம் என்பது உண்மையான அர்த்தம், உண்மையான பொருள், உங்களுக்குள்ளே இருக்கின்ற ஆன்மாவை தெரிந்து கொள்வது, அறிந்து கொள்வது, புரிந்து கொள்வது, அதை தரிசனமாக காண்பது, இதுதான் ஆன்மீகமே தவிர கோயில்களுக்கு போவது, மொட்டை அடிப்பது, காவி உடுத்துவது, மாலை போடுவது, பட்டை போடுவது, இதெல்லாம் ஆன்மீகங்கள் அல்ல. அகத்தே யார் உணர்ந்து கொள்கிறானோ அவனே ஆன்மீக ஞானி. இதையெல்லாம் சரியாக தெரிந்து கொள்ள தொடர்ந்து பார்த்து வாருங்கள். உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ளாமல் உலகில் உள்ள எந்த பொருளையும் பார்ப்பதால் பயனில்லை, அலைவதால் பயனில்லை, பிறவி வீணாக போகும். ஆக தொடர்ந்து என்னோடு நாள்தோறும் பயணம் செய்யுங்கள், மெய்ஞானியாக மாறுவீர்கள். இன்று நாம் பார்க்க போவது என்னவென்றால், ஒரு அன்பர், குருஜி, ஆன்மா புது பிறவி எடுக்கும் போது அதனுடைய முற்பிறவி ஞாபகங்கள், நினைவுகள் அதற்கு இருக்குமா என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். இப்போது நீங்கள் பிறந்திருப்பதே முற்பிறவினுடைய காரணம்தானே. முற்பிறவியில் நீங்கள் செய்த செயல்களுடைய விளைவுகள் எல்லாம் சஞ்சித கர்மா என்று சொல்வார்கள், முற்கால பதிவுகள். போன பிறவில நீங்க செய்தது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும், அது பாவமாக இருந்தாலும் புண்ணியமாக இருந்தாலும் உங்களுக்குள்ளேயே அது பதிவாகி இருக்கிறது.
நீங்கள் செய்கின்ற செயலுடைய விளைவுகள் எல்லாம் உங்களுக்குள்ளேயே பதிவாகி பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அது பல பிறவிகளுக்கு தொடர்ந்து உங்களோடு பயணம் செய்யும். ஆன்மாவுக்கு அனைத்துமே தெரியும். அது எத்தனை பிறவிகளாக இருந்தாலும் அத்தனை பிறவிகளுடைய ஞாபகங்கள், எண்ணங்கள், சிந்தனைகள், கனவுகள், கற்பனைகள், எதிர்பார்ப்புகள், ஆசைகள் அது தன்னோடு எடுத்து செல்கிறது. இப்ப முற்பிறவியினுடைய ஞாபகங்கள் இப்போது நமக்கு இருப்பதில்லையே, ஏன்? ஏன் இல்லை? இருக்குது, உங்ககிட்ட அது இருக்கு. அதுதான் விதையா நீங்க எடுத்துன்னு வந்திருக்கிறீங்க. அந்த விதை உங்களுக்குள்ளேயே இருக்கிறது. என்ன, அது கொஞ்சம் ஆழ் மனதிலே அடிமனதிலே ஆழமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு உங்களுடைய மனதினுடைய அலைன்மெண்ட், அலைவரிசையானது உள்ளே போய் அதை பார்க்கின்ற அளவிற்கு நீங்கள் இப்போது வாழவில்லை. இதுதான் காரணம். நம்முடைய அவதாரங்கள், புத்தர் தன்னுடைய பல முற்பிறவிகளை பற்றி தெளிவாக, போன பிறவில நான் யாருக்கு பிள்ளையாக பிறந்தேன், எந்த ஊர்ல இருந்தேன், நான் எத்தனை வயது வரை வாழ்ந்தேன், அதற்கு முன்பு நான் யாருக்கு பிள்ளையாக பிறந்தேன், எந்த ஊர்ல பிறந்தேன், இப்படி பல்வேறு பிறவிகளை அவர் தான் வாழ்ந்த காலத்திலே தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார். பல அவதாரங்கள் தன்னுடைய முற்பிறப்பை பற்றி வெளியிட்டிருக்கிறார்கள். இப்ப அவதாரம் வேறு, நீங்க வேற. அவதாரமும் மனிதர்கள் தானே, நீங்களும் மனிதர்கள் தானே. அப்ப அவங்களுக்கு மட்டும் என்ன கடவுள் தனியாக ஒரு திறமையை தந்திருக்கிறானா? இல்லையே. அவருக்கு இருக்கிற அதே அறிவு தான் உங்களுக்கு இருக்குது. அவர்கள் என்ன பண்றாங்க? மேல் மனதை அமைதிப்படுத்துகிறார்கள். மேல் மனதை அமைதிப்படுத்தும் போது அடிமனதிலே ஆழ்மனதிலே இருக்கிற அந்த அலைவரிசையானது, அந்த பதிவுகளானது மேல் நோக்கி வர ஆரம்பிக்கிறது. அதை அவர்கள் தெளிவாக எடுத்து கூறுகிறார்கள். அப்போ நம்ம ஏன் அந்த அளவுக்கு போக முடியலன்னா, நம் மேல் மனம் எப்போதுமே செயல்பட்டு கொண்டே இருக்கிறது.
கலங்கிய குளமாகவே இருக்கிறது. கடல் அலை வீசிக் கொண்டிருப்பது போல மன எண்ண அலைகளானது, சிந்தனைகளானது நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. அப்படி வந்து கொண்டே இருப்பதால் அந்த குளமானது அமைதி பெறுவதில்லை. அதனால் கீழே இருக்கின்ற முற்பிறப்பினுடைய நினைவுகள், எண்ணங்கள் நமக்கு வெளிவருவது இல்லை. ஒரு மனிதன் சரியாக முறையில் வாழ்ந்தால் அவனுடைய மனம் 5 வயதிலிருந்து இப்போது இருக்கின்ற வரை என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற்றது என்று உங்களால் கூற முடிகிறது அல்லவா? முதல்ல உங்களை எடுத்துன்னு போய் சேர்த்த பள்ளிக்கூடம் எது? அந்த பள்ளிக்கூடத்துல, அந்த ஸ்கூல்ல உங்களுக்கு முதல் வந்த வாத்தியார் யாரு? உங்க கவனத்துக்கு வருது இல்லையா? உங்களுக்கு 70 வயசு ஆயிருக்கலாம். ஆனா 65 வயது ஞாபகங்கள், 65 வயதிற்கு முன்னாடி நடந்த முதல் முதல்ல உங்க பெற்றோர்கள் எடுத்து போய் சேர்த்த அந்த பள்ளியினுடைய கட்டடம் நினைவுக்கு வருகிறது. அந்த பள்ளியில் உங்களுக்கு முதல் முதலாக பாடம் கற்பித்த அந்த ஆசிரியர் உங்கள் நினைவுக்கு வருகிறாரா இல்லையா? ஆமா, வராங்க குருஜி. அப்ப 65 வயதிற்கு முன்னாடி நடந்த அது நினைவுக்கு இருக்கும் போது ஏன் முற்பிறப்பு நினைவுகள் இருக்காது? இருக்கும். ஆனா நம்ம அந்த அளவிற்கு உங்களுடைய மனதை நுணுக்கமாக்கி நீங்கள் உள்நோக்கி பார்ப்பதில்லை. மனம் எந்த அளவிற்கு அமைதி பெறுகிறதோ, மனம் இல்லாது போகிறதோ, அப்போது கீழே அழுத்தி வைக்கப்பட்ட பந்தானது மேலே வருவது போல உங்களுடைய முற்பிறப்பி ஞாபகங்களும் நினைவுகளும் உங்களுக்கு வரும். இது சாத்தியம்தானா? நடக்குமா? நடந்திருக்கிறது. இன்று பல ஆயிரக்கணக்கான குழந்தைகள், 7 வயது 8 வயது இருக்கின்ற குழந்தைகள் தன்னுடைய முற்பிறப்பை பற்றி தெளிவாக கூறுகிறது. காந்திஜி அவர்கள ஒரு 8 வயது குழந்தை எடுத்துன்னு போய் நிறுத்தினாங்க. அந்த 8 வயது குழந்தை காந்திஜியை பார்த்து, நான் முற்பிறப்பில் இந்த ஊர்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்தேன், இந்த வீதியில இருந்தேன், இந்த தெருவில் இருந்தேன், என்னுடைய வீட்டு நம்பர் இது, என்னுடைய தாய் தகப்பனார் பெயர் இது, என்னுடைய சகோதர சகோதரிகள் பெயர் இது என்று தெளிவாக கூறுகிறார்.
காந்திஜி அவர்கள் இது உண்மையா என்று போய் விசாரித்து வாருங்கள் என்று அந்த குழந்தையை அழைத்துக் கொண்டு போனால் அந்த குழந்தை கூறிய அனைத்தும் 100% உண்மை என்பதை நிரூபித்திருக்கிறார்கள். அப்ப எப்படி அந்த 8 வயது குழந்தைக்கு மட்டும் தன்னுடைய முற்பிறப்பினுடைய ஞாபகங்கள் வருகிறது? இது ஒன்று இரண்டல்ல, உலக அளவிலே லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு தன்னுடைய முற்பிறப்பினுடைய நினைவுகள் தெரிய வந்திருக்கிறது. அதை ஆராய்ந்து கண்டுபிடித்து ஒவ்வொரு மனிதனுடைய மனதிலும் அவனுடைய முற்பிறப்பு நினைவுகள் ஆழமாக பதிவாகி இருக்கிறது என்பதை மனோதத்துவ அறிவியல் விஞ்ஞானிகள் தெளிவாக கூறுகிறார்கள். அப்ப உங்களுக்கும் இருக்கணும் இல்லையா? ஆமா இருக்கும், எல்லா மனிதர்களுக்கும் இருக்கும். அப்ப ஏன் அவங்களால ஞாபகப்படுத்திக் கொள்ள முடியல? ஏன் அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வரல? அவங்க அந்த அளவுக்கு போகவில்லை, அதன் மீது அவர்களுக்கு ஆர்வம் இல்லை, அக்கறை இல்லை. காலையில் எழுந்ததிலிருந்து இரவு போய் படுக்கின்ற வரைக்கும் மனதை, மேல் மனதை மட்டுமே செயல்படுத்துகின்ற மனித வாழ்க்கையாக மனிதர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் நடுமனத்திற்கு போவதில்லை, ஆழ்மனதிற்கும் போவதில்லை. அப்போ எப்போது மனிதன் தன்னுடைய மனதை அமைதிப்படுத்த செய்கிறான்? நீங்க கூட உங்களுடைய மனதை நாள்தோறும் 1 மணி நேரமாவது அமைதியான நிலைக்கு எடுத்து வந்தால் உங்களுடைய பழைய நினைவுகள் எல்லாம் வெளிவர ஆரம்பிக்கும். அதனுடைய அலைன்மெண்ட்டுக்கு, அதனுடைய அலைவரிசைக்கு நீங்க போனா போதும், உங்களுடைய பழைய நினைவுகள் வெளிவர ஆரம்பிக்கும். அதுக்குதான் நம்முடைய சித்தர்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லாம் தியானம் என்ற ஒன்றை கற்றுத்தந்து சென்றார்கள். அந்த தியானம் உங்களுடைய மனதை அமைதிப்படுத்த செய்கிறது. அதனுடைய அலைன்மெண்ட், அலைவரிசையை படிப்படியா படிப்படியா குறைத்து கொண்டே வந்து மனம் இல்லாத நிலை வரும் பொழுது உங்களுடைய பழைய நினைவுகள், எண்ணங்கள், சிந்தனைகள், முற்பிறப்பனுடைய பதிவுகள் எல்லாம் வெளிவர ஆரம்பிக்கும். முயற்சியே செய்யாத, பயிற்சியே செய்யாத, எனக்கு என் முற்பிறப்பு ஞாபகம் வரலையே என்ன, இந்த பிறப்பினுடைய நடைபெற்ற நிகழ்வுகளே உங்களுக்கு ஞாபகம் இருக்காது. 3 நாளைக்கு முன்னாடி என்ன சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுக்கு ஞாபகம் இல்லை. அப்ப எப்படி உங்களுக்கு முற்பிறப்பினுடைய நினைவுகள் வரும்?
எல்லா மனிதர்களுடைய மனதிலையும் அவர்களுடைய முற்பிறப்பு நினைவுகள், எண்ணங்கள், சிந்தனைகள், கற்பனைகள், பதிவுகள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இல்லாமல் மனிதன் ஒரு பிறவி எடுக்க முடியாது. அதுதான் அவனுக்கு விதையாக வருகிறது. அந்த விதை அவனுடைய ஆழ்மனதிலே இருக்கிறது. அதை தெரிந்து கொள்கின்ற அளவுக்கு நாம் நம்மை தயார்படுத்தி கொண்டால் உங்களுடைய முற்பிறப்பினுடைய நினைவுகளை, எண்ணங்களை உங்களால் புரிந்து கொள்ள முடியும் என்பதில் உங்களுக்கு துளி அளவும் சந்தேகங்கள் தேவையில்லை. புரிந்து கொண்டீர்களா? சந்தோஷம்.